சித்திரை முழுநிலவை ஒட்டி மகாபலிபுரத்தில் கோடி வன்னியர்கள் கூடுகின்ற ஒரு இளைஞர் திருவிழாவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்பாடு செய்திருந்தது. அந்த விழாவை ஒட்டி மரக்காணத்தில் சில பகுதிகளில் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது. அந்த தாக்குதலை பற்றிய முழு விவரத்தை தெரிந்து கொள்ளவும், அதற்கான காரணம் என்ன, பாதிக்கப்பட்ட மக்கள் யார், அவர்களுக்கு எத்தகைய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்பதை குறித்த உண்மைகளை தெரிந்து கொள்ள பாட்டாளி மக்கள் கட்சி, சாரி அதை எடுத்துருங்க, உரிமை கழகம் ஒரு உண்மை அறியும் குழுவுக்கு ஏற்பாடு செய்தது. 5 பேர் கொண்ட அந்த குழு கடந்த 29ஆம் தேதி மரக்காணத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று பாதிப்புக்குள்ளான இடங்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் நேரில் கண்டறிந்து தகவல்களை சேகரித்தனர். 29ஆம் தேதி முழு நாளும் அந்த பகுதியில் செலவிடப்பட்டது. மக்களை, அதிகாரிகளை, மக்கள் பிரதிநிதிகளை எல்லாம் நாங்கள் சந்தித்தோம். சந்தித்துவிட்டு எங்கள் கருத்துக்களை ஒன்று சேர்க்கும் பொழுது அங்கே நடந்த தாக்குதல் என்பது திட்டமிட்ட ஒரு தாக்குதல் என்றே நாங்கள் உணர்கிறோம். ஏனென்றால் மரக்காணம் காலனி பகுதி, அந்த கட்டையன் தெரு என்ற இடம் கிழக்கு கடற்கரை சாலையில் போகும் பொழுது நம் கண்களுக்கே தெரியாது. ஏனென்றால் கிழக்கு கடற்கரை சாலைக்கும் இந்த பாதிக்கப்பட்ட கட்டையன் தெரு பகுதிக்கும் இடையே ஒரு அடர்த்தியான காடு இருக்கிறது. அந்த காடுகளை தாண்டித்தான் இந்த கட்டையன் தெரு இருக்கிறது. எனவே அங்கு ஒரு தலித் தெரு இருக்கிறது என்ற விஷயமே உள்ளூர் மக்களை தவிர வேறு யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த பகுதி மக்கள் இப்பொழுது தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் விஷயம் தெரிந்த யாரோ செய்திகளை கொடுத்துத்தான் அந்த பகுதிகளுக்கு சென்று தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதே போலவே நாங்கள் பார்வையிட்ட மற்றொரு இடம் இடைக்கழியூர் என்ற இடம். அந்த இடைக்கழியூர் என்ற இடம் நாம் பாண்டிச்சேரியிலிருந்து மரக்காணம் நோக்கி வரும் பொழுது இடது பக்கம் இருக்கிறது. அந்த இடது பக்கம் திரும்பும் பொழுது வலதுகை பக்கம் துவக்கத்திலேயே சில தலித் அல்லாதவர்கள் வீடும் இருக்கிறது. அந்த தலித் அல்லாதவர்கள் வீடுகளை விட்டுவிட்டு அதை தாண்டி தலித் குடிசைகளுக்கு மட்டும் சென்று அங்கே கொளுத்தி இருப்பது என்பது திட்டமிட்டே தலித் வீடுகளை கொளுத்த வேண்டும் என்று வந்திருந்த அந்த நோக்கத்தை காட்டியது. எனவே எங்களுடைய முடிவு என்னவென்றால், இந்த சித்திரை திருவிழாவை ஒட்டி தலித் மக்கள் மீது ஏவிவிடப்பட்ட தாக்குதல் என்பது திட்டமிட்ட ஒரு தாக்குதல். தாக்குதலை செய்தவர்கள் அந்த நிகழ்ச்சிக்காக வந்திருந்த வெளியூர்காரர்களாக இருக்கலாம். ஆனால் அதற்கு வேண்டிய துப்புகளை கொடுத்தவர்கள் உள்ளூரிலே இருக்கின்ற அந்த தலித்துக்கள் அல்லாத, குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிகளை சார்ந்தவர்களாகத்தான் இருக்க முடியும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆனால் இதில் நாம் மகிழ்ச்சியடைய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், கூனிமேடு என்ற பகுதியில் அங்கிருக்கின்ற பள்ளிவாசல் தாக்கப்பட்ட பொழுதும், அதற்கு பின்னாலே அங்கே இருக்கின்ற பெண்கள் அரபி கல்லூரி தாக்கப்பட்ட பொழுதும், அந்த ஊர் மக்கள் அனைவருமே சாதி வித்தியாசம் இல்லாமல் வன்னியர், முஸ்லிம்கள், தலித்துகள், மீனவர்கள் என்று எல்லா மக்களுமே திரண்டு வந்து அந்த கலவரக்காரர்களை அடித்து விரட்டி இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது. அங்கே அனைத்து சமுதாய மக்களும் இணைந்து செயல்பட்டிருக்கிறார்கள். தங்கள் ஊர் பெண்களுக்கு கெடுதல் வருகிறது என்று தெரியும் பொழுது அவர்கள் இணைந்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரியுது. இந்த ஒற்றுமை தான், இந்த சமூக நல்லிணக்கம் தான் அந்த பகுதி முழுமையிலும் ஏற்பட வேண்டிய ஒன்று என்று நாங்கள் கருதுகிறோம். காவல்துறை மெத்தனமாக இருந்திருக்கிறது என்பதையும் நாங்கள் உணர்ந்தோம். ஏனென்றால் அந்த பகுதி ஒரு 2002ஆம் ஆண்டு கலவர ஆண்டே ஒரு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அங்கே நடந்திருக்கிறது. அதுவும் அல்லாமல் சமீபத்தில் தர்மபுரியிலும் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. எனவே நான் அந்த காவல்துறையை சேர்ந்த சூப்பரண்ட் போலீஸ் அவர்களை, மனோகரன் என்பவரை கேட்டேன். ஏன் சார் இது ஒரு சென்சிட்டிவ் ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? 2002 இப்படி ஒன்று நடந்திருக்குது, அண்மையில் தர்மபுரி நடந்திருக்குது, நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அலர்ட்டாக இருந்திருக்க வேணாமா சார் அப்படின்னு நான் கேட்கும் பொழுது அவர் சொன்னார், 2002 நடந்து 10 வருஷம் ஆகி போச்சேம்மா அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னார், அன்னைக்கு எங்களுக்கு கொஞ்சம் போலீஸ் ஃபோர்ஸே ரொம்ப குறைச்சல் தாம்மா, ஏன்னா மகாபலிபுரத்துக்கும் பந்தோபஸ்து ஆட்களை அனுப்ப வேண்டியிருந்தது, போலீஸ் அனுப்ப வேண்டியிருந்தது. இங்கே பக்கத்தில் திருத்தணியில் தீமிதி திருவிழா நடந்தது, அதுக்கும் நாங்கள் ஆட்களை அனுப்ப வேண்டியிருந்தது. போலீஸ் தான் இந்த கட்டையன் தெருவு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நானே போய் ஸ்பாட்டில் நின்று வஜ்ரத்தாலாமான தண்ணி முதல்ல அடிச்சாலே நான் தாம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக காவல்துறை இந்த இதுவரை இருக்கின்ற இந்த தாக்குதலை முன்கூட்டியே யூகித்து செயல்படாத ஒரு தன்மையையும் நாம் அங்கே பார்க்க முடிந்தது. ஒருவேளை காவல்துறை யூகித்து போதுமான காவல்துறை எண்ணிக்கையில் போதுமான அளவு ஆட்களை அதிகமாக வைத்திருந்தால் ஒருவேளை இந்த இப்படிப்பட்ட மோசமான தாக்குதல் கூட நடந்திருக்காது என்று நாங்கள் எண்ணமும் செய்தோம். மூன்றாவதாக நாங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், அங்கே அந்த கட்டையன் காலனியில் இருக்கின்ற எல்லா மக்களுமே மிக ஏழ்மையானவர்கள். 8 குடிசைகளும் ஒரு மாட்டுக்கொட்டையும் அங்கே எரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் அந்த சார், அந்த அங்கே மேலும் 2 வீடுகள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் எல்லாமே உப்பள தொழிலாளிகள். உப்பள தொழில் என்பது வருடத்திற்கு 5 மாதங்கள் மட்டுமே இருக்கின்ற ஒரு தொழில். அந்த 5 மாதம் மட்டும்தான் அவர்கள் ஏதாவது வருமானத்தை பார்க்க முடியும். மற்ற நாட்களிலெல்லாம் எந்த விதமான வேலை வாய்ப்பின்றும் அவர்கள் பொருளாதார தாக்கத்தை அடைபவர்களாக இருக்கிறார்கள். எனவே அரசு உடனடியாக அந்த மக்களுக்கு நிரந்தர பொருளாதார வருவாய்க்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஒரு தொழிற்சாலையோ தொழில்களையோ அங்கு ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதை தவிர ஏற்கனவே நான் சொன்ன அந்த காடு சமூக விரோத கும்பல்களினுடைய புகலிடமாக அடிக்கடி மாறுகிறது என்று அந்த பெண்கள் சொன்னார்கள். எனவே அந்த காடுகளை சமூக விரோதிகள் புகலிடமாக மாறாமல் உரிய காவலை போட்டு அது ஒரு பாதுகாப்பான இடமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். மூன்றாவதாக, எப்பொழுதெல்லாம் கலவரங்கள் ஏற்படுகின்றனவோ அப்பொழுதுதான் அரசு நாங்கள் இருக்கிறோம் என்று காட்டிக்கொண்ட ஏதாவது செயல் திட்டத்தை எடுக்கிறதை தவிர மற்ற சமயங்களிலெல்லாம் அந்த மக்கள் முன்னேற்றத்துக்கும் அந்த மக்களிடையே சமூக நல்லிணக்கம் ஏற்படுவதற்குமான எந்த விதமான வேலைகளையும் செய்வதில்லை. எனவே சாதாரண அமைதி காலங்களிலும் கூட அந்த மக்களிடையே சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான திட்டங்களை அரசு மட்டுமல்ல, நம்மை போன்ற சமூக ஆர்வலர்களும் மனித உரிமை அமைப்புகளும் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அரசு உடனடியாக தான் அறிவித்திருக்கின்ற நிவாரணத்தை, அதாவது வீடுகள் எரிந்து போகிற அனைவருக்குமே பசுமை வீடுகள் கட்டித் தருகிறோம் என்று முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த திட்டம் என்பது வீடு எரிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமல்லாமல் அந்த காலனியில் இருக்கின்ற அனைத்து குடிசைகளுமே அந்த பசுமை வீடுகளாக மாற்றி தந்தால் அந்த மக்களுக்கு மிகுந்த பயனளிப்பதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நிவாரணப் பொருட்களை விரைந்து உடனடியாக அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் மக்கள் சிவில் உரிமை கழகத்தினுடைய உண்மை அறியும் குழுவினுடைய கருத்தாக இருக்கிறது.
உண்மை அறியும் குழுல யாரெல்லாம் இடம் பெற்றீங்க? அதுக்கு
உண்மை அறி யாரெல்லாம் பார்த்தோம்னா, உண்மை அறியும் குழுவில் நாங்கள் வந்துட்டு அந்த ஊர் மக்களை சந்தித்தோம்.
ஆமாம்,
கட்டையந்தரு, இடைக்கழியூர், அது இங்கே கூனிமேடு பகுதியில் அந்த மக்களை எல்லாம் நாங்கள் சந்தித்தோம். அங்கே இருக்கிற எஸ்பி மிஸ்டர் திரு மனோகர் என்பவரை சந்தித்தோம். அந்த station incharge sub inspector Sarasu அப்படிங்கிற ஒரு பொண்ணு, அவங்கள பார்த்தோம். அங்கே லோக்கலாக இருக்கிற சேத்து அப்படிங்கிற பாமகவுடைய ஒன்றிய செயலாளரை ஏதோ சொல்கிறாங்க, அவரை தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலரும் கூட, அவரை சந்திக்க நாங்கள் முயன்றோம். ஆனால் அவர் 25ஆம் தேதியே வீட்டை விட்டு போனவர் இதுவரை திரும்பவில்லை என்று அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்கள எங்களால் பார்க்க முடியல.
குற்றச்சாட்டுக்கு ஆளா.
இந்திய தேசிய முஸ்லீம் லீக்.
அங்கே அந்த இது ரிப்போர்ட் எடுத்தீங்க. குடிமேடு பகுதியில் இருக்கிற இந்திய தேசிய முஸ்லீம் லீக் பொறுப்பாளர் அவரை சந்தித்த மக்கள்.
அங்கே இருக்காது.
அப்துல் மஜீத்.
குற்றச்சாட்டுக்கு ஆளாகும் வன்னிய சமுதாய மக்களை யாரையும் பார்த்தீங்களா?
வன்னிய சமுதாய மக்களை எங்களால் சந்திக்க முடியவில்லை. ஏனென்றால் வன்னிய சமுதாய மக்கள் வசிக்கும் இடங்களுக்கும் இந்த கட்டையந்தெரு என்ற தலித் காலனிக்கு இடையில ஒரு 5 கிலோமீட்டர் தூரம். ஸோ அந்த மக்களை எங்களால் போய் சந்திக்க முடியல.
சந்திச்சீங்களே சேது மனைவிய,
இல்ல, சேது
அதை சொல்லிட்டேன்.
அது திருப்பி அவரே இதே கேட்குறாரு.
அந்த சேது மனைவியை தான் நாங்கள் பார்த்தோம், சேதுவை பார்க்கல நாங்கள்.
சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார் டாக்டர் ராமதாஸ் வந்து தலித்துகள் தங்கள் குடிசையில தாங்களே கொளுத்தி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டினாரு.
இல்லை, அது ஒரு அந்த குற்றச்சாட்டில் உண்மை இல்லை என்று தான் நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் அப்படி குடிசைகளை தாங்களே எரித்து கொண்டு அதற்கான நிவாரணமாக நல்ல வீடுகளை பெறலாம் என்பது அவருடைய நோக்கமாக இருந்திருக்குமே. ஆனால் அந்த பகுதி முழுக்க குடிசை வீடு தான், ஒரே ஒரு கல் வீடு தான் அந்த பகுதியிலே அந்த கட்டையன் தெருவிலே இருக்குது. அந்த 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 கல்வீட்டையும் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. அந்த கண்ணாடி ஜன்னல் எல்லாம் உடஞ்சி கிடக்கு. ஆனால் எல்லா மக்களுமே கொளுத்திக்கிட்டு இருப்பாங்களே, ஏன் குறிப்பாக இந்த 8 வீட்டுக்காரங்க மாத்திரம் கொளுத்திக்கிட்டு இருக்கிறாங்க? ஸோ அந்த அந்த குற்றச்சாட்டில் உண்மை கொஞ்சம் கூட கிடையாது. அவர்கள் வீடுகளை அவர்களே கொளுத்தி கொண்டார்கள் என்ற குற்றச்சாட்டில் கொஞ்சம் கூட உண்மையே கிடையாது. கொளுத்தப்பட்டது வந்துட்டு வீடுகள் மட்டுமல்ல, அந்த மாட்டு கொட்டாயில ஒரு சென பசுமாடு இன்னும் ஒரு மாசத்துலேயே கண்ணு குட்டி போடுன்னு சொன்னாங்க அந்த அம்மா. அந்த கொட்டாயோடு வச்சு கொளுத்துனதுல அந்த மாடு வயிற்றுல கண்ணோட அதுவும் செத்து போச்சு. நாங்கள் போகணும் அந்த மாடு இல்லைன்னா நாங்கள் 29ஆம் தேதி கூட புதைச்சிட்டோம்னு சொன்னாங்க. ஸோ அப்படி கொளுத்திக்கிறவங்க வந்துட்டு இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க.
மாத்திக்க துணி கூட இல்லாம எல்லாத்தையும்
அவங்க மாற்றி கட்டி ஒரு துணி வாங்க வாங்க அவரும் வந்தார் வாங்க, மாற்றி கட்டிக்கு ஒரு துணி கூட இல்லை, அவங்க கட்டியிருந்த புடவையோட எல்லாம் எழுந்திரிச்சு ஓடி ஓடி இருக்கிறாங்க.
நீங்க உட்காருங்க, அவரும் போனாரு.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவங்க வீட்டை அவளை கொளுத்தி கொண்டார்கள் என்று சொல்றதுக்கு அர்த்தமே இல்லை.
கலவரக்காரர்கள் மீது அரசு எடுத்த நடவடிக்கை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
இந்த அரசு என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது என்பது எங்களுக்கு முழுமையாக தெரியாது. நாங்கள் இந்த இந்த இதை மட்டும் பற்றி மட்டும்தான் வந்துட்டு ஃபேக்ட் ஃபைண்டிங்காக போனோம். அதுக்கு பின்னாலே அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது என்ன இது என்பதை பற்றிய முழுமையான தகவல் எங்களுக்கு கிடையாது.
பேரூராட்சியிலிருந்து உணவு கொடுத்துட்டு சொன்னாங்க. நாங்க போயிட்டு இருந்தப்ப ஒரு ஆவின் பால் கொடுத்தாங்க.
பால் பால்
இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வன்னியர்கள் மீது குற்றம் சாட்டுகிறார்களா?
அவர்கள் மேல்தான் சாட்டுகிறார்கள். அவங்க வந்தவங்க அத்தனை பேருமே அந்த வன்னியர் இளைஞரணியோட யூனிஃபார்ம் ஒன்று இருக்கும், புதுசாக இருக்கும்ல, எல்லோ கலர்ல ப்ளூ
எல்லோ கலர்ல அன்புமணி அப்புறம் ராமதாஸ் இந்த காடு வெட்டி அவங்களோட படத்தை போட்டிருந்தாங்க.
படத்தை போட்ட அந்த போட்டுக்கிட்டு அப்படிதான் வந்தாங்க. கையில கத்தி, கட்டை, அப்புறம் அந்த பெட்ரோல் குண்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் மேற்கிலேருந்து இப்படி ஓடியாந்தாங்கம்மா.
மஞ்சள் உடை அணிந்து காடுவெட்டி குரு ராமதாஸோ அன்புமணி ராமதாஸ்.
எங்கள் குடிசைகளை எங்கள் தெருவை நோக்கி ஓடியாந்தாங்க. அப்படி ஓடி வர்றதை பார்த்துட்டு தான் நாங்கள் உயிருக்கு பயந்துக்கிட்டு இந்த பக்கமாக கடலுக்கு பக்கத்தில் ஓடி போனோம். ஓடி போயிட்டு அங்கேருந்து ஒளிஞ்சிருந்து பார்க்கும் பொழுது முதல்ல அவங்க வீடுகளுக்குள்ள நுழைஞ்சு அங்கே ஏதாவது விலை காசு பணம் நகை ஏதாவது இருக்கான்னு பார்த்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பெட்ரோலை வீசினாங்க. பெட்ரோல் குண்டு வீசினாங்க. மேலே வந்து டமால் டமால் வெடிக்கும் பொழுது அப்படியே எங்களுக்கு அவ்வளோ பயமாக இருந்தது அப்படின்னு அந்த பெண்கள் சொன்னாங்க. இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது கிட்டத்தட்ட 12 மணிக்கும் 1 மணிக்கும் இடையில இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு. அப்போ அந்த பகுதியில் பெரும்பாலும் ஆண்களே இல்லை, ஒரு 15-20 ஆண்கள் தான் இருந்திருக்காங்க. மற்றபடி இருந்த அத்தனை பேருமே பெண்கள் தான்.
எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க, பெண்கள் மட்டும்தான் வீட்டில் இருந்தாங்க.
யார் யார் பங்கேற்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த பேர் சொல்லுவோம்.
எங்கள் பேர் நான் பேராசிரியர் சரஸ்வதி, தலைவர், மக்கள் சிவில் உரிமை கழகம், தமிழ்நாடு, பாண்டிச்சேரி. ப. ஜெயபிரகாசம் ஒரு எழுத்தாளர். அப்புறம் இங்கே பக்கத்தில் இருக்கிற வந்துட்டு எங்கள் மாநில பொறுப்பு உறுப்பினர் முகேஷ். அப்புறம் வந்துட்டு ராகவராஜன் சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் வருவார், அவர் வருவார்.
கௌதம் பாஸ்கர்.
அப்புறம் கௌதம் பாஸ்கர்னு சொல்லிட்டு ஒரு சட்டக்கல்லூரி மாணவர். 5 பேர்.